அந்த பஸ் லாரி எல்லாம் முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு கொங்கரான் கவி பிரதேச சீர்கலை காடு பைத்தாய். போடு போடு, வலது காலைக்கு ரெண்டு போடு, வலது காலைக்கு போடு. ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் முதல் சுற்று பந்தயம் எட்டு வண்டிகள், எட்டு வண்டிகள், எட்டு வண்டிகள். முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு ராமச்சந்திராபுரம் கல்லணை கருப்பர் விநாயக மட்டன் சார். போட்டுவா போட்டுவா. இரண்டாவதாக சீர்கலைக்காடு பைசல் கொங்கரானவேல் கவி பிரதர். மூன்றாவதாக இடையன்காடு எம் எஸ் எம் சாகசர் வானரமாணிக்க மோனீஸ்வரன் அம்பலம். நான்காவதாக கடுமையான போராட்ட பிறகு நான்காவதாக கடுமையான போராட்டம் உறுதிக்கோட்டை மகாபைனாட் கதி ரேசனா கழனிவாசல் பி எஸ் எம் மாதவனா. ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் முதல் சுற்று பந்தயம் எட்டு வண்டிகள். போடு போடு. முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் ராமச்சந்திராபுரம் கல்லணை கருப்பர் விநாயகா மட்டன் சால். ஓட்டி வருகின்ற சாரதி ஆலங்குடி ஆத்தங்கரையைச் சேர்ந்த தினேஷ்குமார். இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவது போடுவா உருட்டுபா உருட்டுபா. கடுமையான போராட்ட பிறகு இரண்டாம் பரிசு பெறுவதற்கு கூகனூர் சுபபாக்கியம் அரியமரக்காடு மாரிமுத்து பிரதர். சார் அந்த டீம்ல இருந்து வண்டியில இருக்கீங்களோ? ஓட்டி வருகின்ற சார் சுரேஷ் கரண். மூன்றாவதாக பீர்க்கலைக்காடு பைசல் கொங்கரனோல் கவி பிரதர். ஓட்டி வருகின்ற சாரதி திருவர்த்தாவல் சதீஷ் சரவணன். கடுமையான போராட்டத்துக்கு பிறகு நான்காவதாக போட்டுபா போட்டுபா.
கட்டாயா
கலக்கமங்கலம் மேல்பாதி ஐயனார் சைக்கிள் கடை ஆனந்தன் பிள்ளை உருமக்கருப்பர் சுப்பிரமணியர் ஓட்டி வந்த சாரதி கௌதம். முதல் பரிசு பெறுவதற்கு கௌதமா, தினேசா, சுரேசா, கபீரா. கடுமையான போராட்டம். மூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரனா.
முதல் மாடு கலக்கமங்கலம் மேல்பாதி ஐயனார் லீலாவதி சுப்பிரமணியபுரம் உருமக்கிருப்பர் சைக்கிள் கடை ஆனந்தன் பிள்ளை ஓட்டி வருகின்ற சாரு கௌதம் ஆண்டிகாடு பள்ளத்தூர் நேசமணி சிவப்பு பணியன் ஹரி. இரண்டாம் பரிசு பெறுவதற்கு ராமச்சந்திராபுரம் கல்லணை கருப்பெருந்தனை விநாயக மட்டம் சார் ஓட்டி வருகின்ற சார் ஆலங்குடி தினேஷ். என்னடா அது குழியில விடுறாரா? மூன்றாம் பரிசு பெறுவதற்கு பீர்க்கலைக்காடு பைசல் கொங்கரனை சேர்ந்த கவி பிரதார். நான்காவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு அரியமரைக்காடு மாரிமுத்து பிரதார். கூகலூரை சேர்ந்த சிவபாக்கியம் ஓட்டி வருகின்ற சாரதி தினேஸ்வரன். கடுமையான போராட்டத்தில் ஐந்தாவதாக இடையன்காடு எம் எஸ் எம் சாகன் அறிமணம் தென்னராசு சேர்வை. ஆறாவதாக கொடிவேலை சேர்ந்த ராஜபாண்டியன் குறிஞ்சாக்கோட்டை நாடிமுத்து பிரத தீபன் சக்கரவர்த்தி. ஏழாவதாக கரளிவாசல் பி எஸ் எம் மாதவன் ஓட்டி வருகின்ற சாரதி வனந்தாமரை மாணிக்கம். இப்ப குறுக்க ஏன் போறியா? முதல் மாடு சுப்பிரமணியபுரத்தை சேர்ந்த சைக்கிள் கடை ஆனந்தன் பிள்ளை, கலக்கமங்கலம் மேல்பாதி ஐயனார் தட்டான்வயல் நீலா. ஓட்டி வருந்த கவி பிரதர் ஓட்டி வருந்த சார் திருவரந்தாவேல் சதீஷ் மாநிலங்காவேல் சரவணன். மூன்றாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரர். நடந்து முடிந்த பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே முதல் பரிசை தட்டி சென்ற மாடு பூக்கொள்ளை காளிமுத்து கோனார்.
ஆ ஸ்லோ பண்ணி விடு.
இரண்டாம் பரிசை தட்டி சென்ற மாடு புதுப்பட்டி கே எம் ஆர் திருவாரூர் ரமணன் பிரசாத். மூன்றாம் பரிசை தட்டி சென்ற மாடு பட்டாங்காடு சுபா அடைக்கல மம்பலம் தரவு பிரகடியத்தார். நான்காம் பரிசை தட்டி சென்ற மாடு வடவேலை சேர்ந்த ஆர் கே சேர்வகாரன் கருவிடை சேரி ரியாசனியா. சாரதியிலே உங்களுக்கு வலது பக்கம் லாரி, வலது பக்கம் லாரி, யாரும் மாடு பிரிக்காதீங்க. முன்னூத்தி ஐம்பதாவது சதய திருவிழா பந்தயம். ஒன்றல்ல இரண்டல்ல, முதல் சுற்று மிகவும் எட்டு வண்டிகள். இன்னொரு செட்டு மாடு இருக்கு, அடுத்து குதிரை இருக்கு, பத்து குதிரை வருது. எதிர் வருகின்ற இருபத்தி எட்டாம் தேதி உலக புகழ்பெற்ற வெயில் வெயிலில் மாபெரும் மாட்டு வண்டி பந்தயம்.
இல்லை மாற மாட்டாங்க.
அதிலும் குதிரை வண்டி பந்தயம்.
ஆ ஆ ஆ
சாரதியிலே பத்து நேசமணி கடி பசுரானே வலது பக்கம் பசுரா பத்து எல்லா ஓட்டாளி உள்ளவங்களும்
ஏய் பார்த்துக்க.
நான்காவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சுரேஸ்வரர். ஐந்தாவதாக கொங்கரானவல் கவி பிரதர் சீர்கலைக்காடு பைசல் ஓட்டி வருகின்ற சாரதி பிரபரத்தாவையில் சதீஷ்குமார். மாபிள்ளந்தாவையில் சரவணான். இது ஒரு மாடு இருக்கு, குதிரை இருக்கு. நடந்து முடிந்த பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே முதல் பரிசு தட்டி சென்ற மாடு பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் ரித்தீஸ்வரர். இரண்டாம் பரிசு தட்டி சென்ற மாடு புதுப்பட்டி கே ஏ அம்மா. இப்ப வண்டி ஓட்ட போனா வண்டி வேணாமா? அத்தாடியா. மூன்றாம் பரிசு தட்டி சென்ற நடந்து கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு பந்தயத்திலே மொத்தம் பதினாறு வண்டிகளே தற்சமயம் முதல் சுற்று பந்தயம். முதல் பரிசு பெற தண்ணி பட்டு வாங்கினா ஆயிரம் போயிடு, தண்ணியை கொடுத்தா ஆயிரம் போச்சு. முதல் பரிசு பெறுவதற்கு சுப்பிரமணியபுரத்தை சேர்ந்த சைக்கிள் கடை ஆனந்தர் பிள்ளை உரிமை பரிசு சாமி துணை. தினேச தினேச கவனா, தினேச கவனா. கலக்கமங்கலம் மேல்பாதி ஐயனார். ஏ ஆம்புலன்ஸ் ஆம்புலன்ஸ் வெளிவிட்டுங்க. பேசுற ஒண்ணு சரியா? ஏ வெளியே நம்ம கார ஓடுங்கடா. ஆம்புலன்ஸ் ஆம்புலன்ஸ். ஏ கரி கரி உள்ள தள்ளு, உள்ள தள்ளு, உள்ள போடு. கார ஓட்டியா, கார ஓட்டு. ஹரி உள்ள தள்ளுடா. போடியா கார ஓட்டியா. ஏ வேண ஓட்டியா. அட வேணு போயா. அட வேன் பாட்டு வேன் பாட்டு. ஆம்புலன்ஸ் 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 வெளிவிடுங்க. மருத்துவ சேவை மருத்துவ சேவை மருத்துவ சேவை ஆம்புலன்ஸ் வெளிவிடுங்க. கடுமையான போராட்ட பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம் பூக்கொள்ளை காளிமுத்து போனார் நினைவாக ரித்தீஸ்வரன் ஓட்டி வருகின்ற சாரதி காரணி காடு கபீர். துணை சாரதி kutty prabha கண்ட தேவி. இரண்டாம் பரிசை பெறுவதற்கு உரிமை கருப்பர்த்தனை சுப்பிரமணியபுரம் சைக்கிள் கடை ஆனந்தன் பூகனூர் சுபா பாக்கியான். கவன கவனா ஓட்டி வருகின்ற சாரதி சுரேஷ் கராஜ். ஐந்தாவதாக தீர்க்கலக்காடு பைசால் கொங்கரான் வயலை சேர்ந்த கவி பிரதர் ஓட்டி வருகின்ற சாரதி சதி சரவணா. ஆறாவதாக குறிஞ்சாப்பட்டி வருகின்ற சாரதி பேரை சத்யா. ஏழாவதாக இளையந்தாடு எம் எஸ் எம் சாசன் சுகான் அருமலம் சின்னராசு சேர்வை ஓட்டி வருகின்ற சாரதி சுப்பையா கருத்த கண்ணான். சுட்டு பந்தயத்துடைய புகழ் kutty prabha. இரண்டாம் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் கலசமங்கலம் மேல்வாதி ஐயனார் மீனாபதி. சுப்பிரமணியபுரம் உரிமை பெருத்தர் ஆனந்த பிள்ளை சைக்கிள் கடை. ஓட்டி வருகின்ற சாரதி மாவட்ட குறிச்சி கௌரவம் ஆண்டிகாடு பக்கத்து நேசமணி ஹரி. நான்காவதாக கூகலூர் சுபபாக்கியம் அரிய மரக்காடு மாரிமுத்து பிரதர் ஓட்டி வருகின்ற சாரதி வேதியங்குடி கருப்பு சுரேஷ், வீர ராகவபுரம் சரத்குமார்.
அப்படியே அப்படியே போ, அப்படியே போ, அப்படியே போ. லைட்டாக லைட்டாக போ, லைட்டாக மட்டும். ஆ
நான்காம் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி தாலுகா ராமச்சந்திராபுரம் கல்லணை கருப்பர் துணை விநாயகா மட்டன் அண்ட் கறிக்கடை. ஓட்டி வருகின்ற சாரதி தினேஷ் உள்ளேட்டி இல்ல. ஐந்தாவதாக பேர்கலைக்காடு பைசல் கொங்கரான்பையினை சேர்ந்த கவி பிரதர் ஓட்டி வருகின்ற சாரதி திருவிருத்தாவையில் சதீஷ் சரவணன். எட்டு வண்டிகளே தற்சமயம் நான்கு வண்டிகளும் ஒன்றோடு ஒன்றாக பின்னே பிணைந்து ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பதாவது சதய விழாவை முன்னிட்டு அழியாநிலை சுற்று வட்டார வீர முத்திரை முன்னேற்ற சங்க சார்பாக நடத்தப்படுகின்ற பந்தயம். ஒன்றல்ல இரண்டல்ல, முதல் சுற்று பந்தயம் எட்டு வண்டிகள், இரண்டாவது சுற்று பந்தயம் எட்டு வண்டி வரை எனக்கு குதிரை பதினஞ்சு குதிரை இருக்கு. அத்தியா மாடு வாங்கி ஓட்டியா சும்மா அப்படி சம்பாத்தி காதை கொண்டு கொட்டியில வச்சியாப்ப பையன் சிங்கப்பூர்ல இருந்து கொடுக்குற காசு மாடு வாங்கி ஓட்டியா. முதல் பரிசு பெறுவதற்கு சொல்லுயா கொடிக்கு மூவாயிரம் இருக்கு. தங்க பிள்ளைகளா கொடிக்கு சாரதிக்கு மூவாயிரம். ஒண்ணு ஒண்ணு காரையில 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 டிரைவர் இருப்பா. கொடிக்கு மூவாயிரம் கபீரு, கொடிக்கு மூவாயிரம் கௌதம மூவாயிரம், சுரேஷ் மூவாயிரம் இருக்கு. கொடி கொடி வந்துருச்சு, பச்சை கொடி பச்சை கொடி. என்ன எப்படி ஓட்டுறாரு? கொடிக்கு மூவாயிரம், கொடிக்கு மூவாயிரம், கொடிக்கு மூவாயிரம். கபீரா கௌதமா.
ஆ அப்படியே போயிடுமா?
மாடு வருதுடா, ஏறுறா. ஏய் தலைவா பின்னால மாடு.
ஏய் ஒழுங்கு வாயா.
ஆஹா,
ஓய் என்னடா பிறக்காரு? ஐயோ பைத்தியம் தான் இருக்க எனக்கு ஓடுறா. ஐயோ என்னடா இவ்வளோ காரு பைக்கு?
ஏய் நில்லையா மாப்பிள்ளை, ஏய் காத்து பஸ்ஸியா நில்லையா? ஏய் இந்த மாதிரி தான் வாயா, பஸ்ல தள்ளி விட்டுறாம.
முதல் பரிசு எடுத்து முதல் பரிசு தூக்குனார் நினைவாக ரித்தீஸ்வரர். முதல் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு பூக்கொள்ளை காளிமுத்து போனார் நினைவாக ரித்தீஸ்வரர். பிள்ளை சைக்கிள் கடாய். இந்த நாலாம் மாசம் ஆளு வந்து அறிவிக்க மாட்டேன் தம்பி, பாத்துக்க கவனம். பரிசை கெடுத்துக்காத. யாரோ உள்ளோட்டியில யாரோ ரெண்டு பேரும் வர்ற பரிசை கெடுத்துக்காத, ரெண்டு மாசம் தடை. பின்னாடி ஆம்புலன்ஸ், பின்னாடி ஆம்புலன்ஸ் வழிவிடு, பின்னாடி ஆம்புலன்ஸ் மருத்துவ சேவை வழிய விடு, பின்னாடி ஆம்புலன்ஸ் வழிவிடு. ஏய் வந்து பேர அடியோடி செத்து தொலைய போற.
நீ மெதுவா வர, நீ மெதுவா வர, நீ மெதுவா வர, நீ ஏன்டா போற?
முதல் கொடி இந்த புல்லட் எல்லாம் நாசமா போக.
ஊத்து.
ஏயா நீ அந்த மாடு வருமா? உன் பைக்குக்கிற ஒரு கேடு வந்துட்டு போக. போக மாட்ட பாட்டி உடச்சு முடியும் வந்தாங்க. அப்புறம் பாத்துக்க. பைக் என்னமா போட்டு பொட்டு போட்டு மாடு பஸ்ல ஏறாரா? முதல் கொடி எடுத்து முதல் பரிசு. அந்த பைக் ஏற வராதா? அந்த பைக் ஏற வராதா? அதே கமிட்டி மறிக்கிறீங்களா? கமிட்டி பேச விட்டு எழுதி மறிங்க, பைக்கில மறிங்க. முதல் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன் ஓட்டி வருகின்ற சாரதி காரடைக்காடு kottaiyur மரக்கோட்டை நினைவாக. இரண்டாம் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் கலக்கமங்கலம் மேல்பாதி ஐயனார் நீடாவது. என்ன சொல்ற மறிக்கிறீங்கன்னா அந்த பேட்டை முடிக்க விட்டுறேன். அப்புறம் மறிங்க மறிங்க. நீங்க என்ன பண்றீங்க? கமிட்டி என்ன பண்றீங்க? மறிச்சு சாவி அப்படின்னு பந்தயமா நடத்துறீங்க. மாடு அடி வெட்டி போச்சா ஹோட்டல் ஓட்டி விழுந்தா யாரும் வாங்கி காசு கொடுத்துட்டு போனா பைக்குக்காரன் பைக்குக்காரன் மட்டும் முடிக்கிட்டு வீட்டுக்கு போயிடறான். மாட்டுக்காரருக்கு அந்த ஹோட்டல் ஓட்டி வீட்டுல கிடக்கணும். எவ்வளவு சிரமப்பட்டு மாடு ஓட்டிட்டு வரா, பைக்கை முன்னாடி வந்த அண்ணன் பரிசு பெறுவதற்கு பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரர். ஓட்டி வருகின்ற சாரதி காரணிக்காடு கபீர் கண்டதேவி kutty prabha. இரண்டாம் பரிசு பெறுவதற்கு கலக்கமங்கலம் மேல்பாதி ஐயனார் லீலாவதி, சுப்பிரமணியபுரம் உரிமைக்கிறப்பார் ஆனந்தன் பிள்ளை சைக்கிள் கடை. வந்தா யூடியூப் காரனை தள்ளி வர்றாங்க, இல்லைன்னா மாட்டை தள்ளி வர்றாங்க இந்த பைக்கு. மூன்றாம் பரிசு பெறுவதற்கு கூவனூர் சுபபாக்கிய மரியமரக்காடு மாரிமுத்து போனார். நாங்கள் பார்த்தவரை நான்காவதாக ராமச்சந்திராபுரம் கல்லணை கருப்பர் துணை விநாயக மட்டன் சல்லன் கறிக்கடை புதுக்கோட்டை பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன் மரக்குட்டை நினைவாக.
ஓட்டி வருகின்ற சாரதி காரணிக்காடு கபீர் கண்டதேவியை சேர்ந்த kutty prabha.
மெதுவா மெதுவா வரா டேய். ஏன் நம்ம
இரண்டாம் பரிசை பெறுவதற்கு கலசமங்கலம் மேல்பாதி ஐயனார் நீலாவதி. சுப்பிரமணியபுரம் உருமாக்கிறப்பர் சைக்கிள் கடை ஆனந்தன் பிள்ளை ஓட்டி வருகின்ற சாரதி கவுண்டன்பரி. மூன்றாம் பரிசை பெறுவதற்கு மாரிமுத்து பிரதர் அரிய மரக்காடு. ஏற்கனவே ஓடின மாடு கவனம். ஏன் மெதுவா அப்படியே போட்டான். பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன் செல்வமணி கோனார் எப்ப பெரிய மாட்டுக்கு மாடு வாங்கி ஓட்டுறாருன்னு தெரியல. எல்லாம் கவனம் வச்சு ஓட்டியா. இரண்டில் கடை உரிமையாளர் ஆனந்தன் பிள்ளை சுப்பிரமணியபுரம். மூன்றாம் பரிசை பெறுவதற்கு மாரிமுத்து பிரதர் அரிய மரக்காடு. கூகலூரை சேர்ந்த சிவபாக்கிய மூன்றாவதாக. நான்காவதாக ராமச்சந்திராபுரம் கல்லணை கருப்பர் துணை. புதுக்கோட்டை மாவட்டம் கல்லணை கருப்பர் துணை ராமச்சந்திராபுரம் விநாயகா மட்டன் சார். பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையரின் ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பதாவது சதய விழா panthayam பிரபா.
ம் இப்படியே போ இப்படியே போ இப்படியே போ.
இரண்டாம் பரிசு பெறுவதற்கு கலசமங்கலம் மேல்பாதி ஐயனார் நீலாவதி. சுப்பிரமணியபுரம் முருக கருப்பர் சைக்கிள் கடை ஆனந்தன் பிள்ளை.
ஐயோ
ஓட்டி வருகின்ற சாரதி மாவட்டத்திற்கு கௌதம் நேசமணி கரி ஆர்த்திபாடு வெள்ளத்து. மூன்றாம் பரிசை பெறுவதற்கு கூகலூர் சிவபாக்கியார் அரிய மரக்காடை சேர்ந்த மாரிமுத்து பிரபா. பெறுவதற்கு ராமச்சந்திராபுரம். முதல் கொடி எடுத்து முதல் பரிசை பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம். இரண்டாம் பரிசை பெறுவதற்கு சுப்பிரமணியபுரம் உரும கருப்பர் துணை சைக்கிள் கடை ஆனந்தன் பிள்ளை கலசமங்கல மேல்பாதி ஐயனார் நீலாவதி. தண்ணி ஊத்தாத, ஊத்துனா ஆயிரம் போச்சு. அரிய வரகு காடு காடு தண்ணி ஊத்தி கார்ல அடிக்க போதியா. அரிய மரக்காடு மாரிமுத்து பிரதர் கூகலூரை சேர்ந்த சிவ பாக்கிய மோட்டி வருகின்ற சார் வேதியன்குடி சுரேஷ். நான்காவது மாடு நான்கு பார்த்தபடி ராமச்சந்திராபுரம். ஐந்தாவதாக பீர்க்கலைக்காடு பைசாய். ஆறாவதாக இடையன்காடு எம் எஸ் எம் சாகன் புகார் அரிமளம் சின்ன ராசு சேர்வாய்.
முதல் பரிசு பெறுவதற்கு காரணிக்காடு கதாநாயகன் கபீரா, மாவட்ட குறிச்சி கௌதமா, கருப்பு சுரேஷ் வேதியம் குடியா, துணைச்சாரதி கரண் குமாரா, கண்டதேவி குட்டி பிரபாவா, நேசமணி ஆண்டிகாடு வல்லத்தூர் சிவப்பு பணியர் ஹரியா. போட்டுப்பா போட்டுப்பா போட்டுப்பா. முதல் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம் காரணிக்காடு கதாநாயகன் கபீர், கண்ட தேவியை சேர்ந்த துணை சாரதி kutty prabha. ஓடு. இரண்டாம் பரிசை பெறுவதற்கு கடுமையான போராட்டம். இரண்டாம் பரிசை பெறுவதற்கு கூகனூர் சுபா பாக்கியா. போட்டுவா போட்டுவா. மூன்றாம் பரிசை பெறுவதற்கு கலக்க மங்கள மேல்பாதி ஐயனார் நீலாவதி. தம்பி டே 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 விழுந்து போனா யாரா ஏன்டா போட்டு அக்க போட்டு கஞ்சா போட்டிருக்கியா? நான்காவது பரிசு பெறுவதற்கு பேர்கலைக்காடு பைசார் கொங்கரான வயல் கவி பிரதர்சா. கடுமையான போராட்டம். முதல் கொடி எடுத்து முதல் மாடு கொஞ்சம் தனியா தஞ்சை மாவட்டம் பூக்கொள்ளை காளிமுத்து கூடார் நினைவாக ரித்தீஸ்வரா.
போ சொல்றா.
ஓட்டி வருகின்ற சாரதி காரணைக்காடு கதாநாயகன் கபீர், kutty prabha, சிவா பாக்கியா. வாங்க வாங்க, அதான் ரெண்டாவது வந்துருச்சு வாங்க. அரிய மரக்காடு மாரிமுத்து பிரதர் ஓட்டி வருகின்ற சாரதி சுரேஷ். போட்டுப்பா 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 போட்டுப்பா. மாடு வரச வருதுப்பா, கவிர் ஓட்டு மாடு வளர்த்துக்கார கூட வருதுப்பா, போப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு சுரேஷா காரணிக்காடு கபீரா, கதாநாயகன் கபீரா கருப்பு சுரேஷா, கதாநாயகன் கபீரா கருப்பு சுரேஷா, காரணிக்காட்டு சாரதியா வேதியங்குடி கருப்பு சுரேஷா. கடுமையான போராட்டம். kutty பிரபாவா கரண் குமாரா. முதல் கொடி எடுத்து மீண்டும் முதலாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக மரக்குட்டை நினைவாக ரித்தீஸ்வரன். பெரிய மாட்டிலும் முதல் பரிசு, சிறிய மாடு முதல் சுற்றிலும் மீண்டும் முதல் பரிசு பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன் ஓட்டி வருகின்ற சாரதி கபீர் kutty prabha. இரண்டாம் பரிசை தட்டி செல்வதற்கு கூகனூர் சிவ பாக்கியா, அருகே மரக்காடு மாரிமுத்து பிரதர் ஓட்டி வருகின்ற சாரதி வேதியங்குடி சுரேஷ் வீர ராயபுரம் சரண். குரட்ட ஒரு மாவட்டம் பாஞ்சி உள்பட சத்தியக்க பிரயாணம் நானா தாலி கட்டுறது கரெக்டா உடனே தானே நோக்கி வருது. மூன்றாம் பரிசு பெறுவதற்கு கலக்கமங்கல மேல்பாதி ஐயனார் நீலாவதி
ஏய் போடா டேய். ஆ ஆ மெதுவா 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 மெதுவா
கரிக்கல் ஆனந்த சுப்பிரமணியபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி ஹரி சௌகா. நான்காவது பரிசு பெறுவதற்கு ராமச்சந்திரபுரமா தீர்க்கலைக்கான பைசலா இடையன் காடுவான கடுமையான போராட்டம்.
மெதுவா மெதுவா டேய் மெதுவா டேய் மெதுவா டேய்.
போச்சுடா போச்சு, எல்லாம் நடந்துருச்சு எல்லாம் நடந்துருச்சு. மெதுவா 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 நிக்கட்டுமா, நிக்கட்டும் நிக்கட்டா. தம்பி நேரா ஒரு உள்ள விட்டுறாங்க.
ஏய் போடா நீ.
முதல் பரிசு பெறுவதற்கு மூக்கோலை போட்டுங்க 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 உருட்டின பூக்கொள்ளை வாலிபத்து கூட அருளாக ரித்தீஸ்வரன் மாடு தனியா.
ஏய் உர்றா உர்றா டேய் உர்றா உர்றா.
பெரிய மாடு முதல் பரிசு, சிறிய மாடு முதல் பரிசு. பூக்கொள்ளை போட்டு நிக்கட்டு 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 நிக்கட்டா. மாரிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரா. நிக்கட்டு நிக்கட்டு நிக்கட்டா. சபாநாயகர் கபீர் தனியா. இரண்டாவதாக மாரிமுத்து பிரதர் அரியமரை காடு கூகலூரை சேர்ந்த சிவபாக்கியா. போகும்போது பொட்டாட்டிக்கு சீலை வாங்கிட்டு போனா சூப்பர்ரா. கடுமையான போராட்ட பிறகு நான்காவதாக ராமச்சந்திராபுரம் கல்லணை கருப்பர் துணை ஓட்டி வருகின்ற சாரை ஆலங்குடி திரு இல்லாம நான்கா ஐந்தாவதாக குறிஞ்சாக்கோட்டை.